ட்ரம்ப் ஆடி போயிட்டாரு. இந்தியா மேல பொருளாதார தடை போடுவேன்னு மிரட்டுனா மோடி இந்தியா பதிலுக்கு என்ன செஞ்சதுன்னு பார்த்தா நீங்க மிரண்டு போவீங்க. அமெரிக்கா உலக நாடுகளை கட்டுப்படுத்த ஒரு ஆயுதமா பயன்படுத்திட்டு இருந்தது என்ன தெரியுமா? பொருளாதார தடைகள் தான். நம்ம இந்தியா அமெரிக்காவோட மிரட்டலுக்கு பயப்படாம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குச்சு. ஏன் தெரியுமா? இந்தியாவுக்கும் உலக நாடுகளுக்கும் லாபம் இருக்குன்னு. இந்த காரியம் உலகத்துக்கே ஒரு புது வழியை காட்டியிருக்கு. உலக நாடுகளை கட்டுப்படுத்துற அந்த பழைய ஆட்டமெல்லாம் இனி எடுபடாதுன்னு இந்தியா ஓப்பனா சொல்லியிருக்கு. இந்தியாவை வளர்ந்து வரும் நாடுன்னு பேசுற காலம் முடிஞ்சு போச்சு. உலகத்திலேயே ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடு நம்ம இந்தியா. இளைஞர்களோட சக்தி, டெக்னாலஜி, புது கண்டுபிடிப்புகள்னு இந்தியா எகிரி போயிட்டு இருக்கு. இதுதான் மோடி இந்தியா. அமெரிக்கா ஒரு தனிக்காட்டு ராஜா மாதிரி செயல்படுறது இனிமேல் நடக்காது. உலக நாடுகள் எல்லாமே சமம்னு இந்தியா செஞ்சு காட்டுது. ட்ரம்ப் இந்தியாவை திட்டித் தீர்த்தாலும் இந்தியா செஞ்ச காரியம் உலகத்துக்கு ஒரு புது பாடம். இந்த பாடத்தை அமெரிக்கா கத்துக்கிட்டா அதுக்கும் நல்லது, உலகத்துக்கும் நல்லது. இல்லன்னா அதுக்கான விளைவுகளை அனுபவிக்க நேரிடும். இந்த விஷயத்துல இந்தியா சரியான முடிவு எடுத்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல வேற மாதிரி நடந்திருக்கணுமா? உங்க கருத்தை சொல்லுங்க.